வரி விளையாட்டில் டிரம்பை தோற்கடிக்கும் India. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதற்காக India மீது அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump இருபத்தைந்து சதவீதம் வரி விதித்தார். India தள்ளுபடி விலையில் ஏற்கனவே ரஷ்ய எண்ணெயை வாங்கி வந்தது. இந்நிலையில் சீனாவின் தியான்ஜினில் நடந்த ஷாங்காய் உச்சி மாநாட்டின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினும் சந்தித்து நீண்ட விவாதம் நடத்தினர். அதன்பின் இந்தியாவிற்கு ரஷ்ய எண்ணெயின் விலை பீப்பாய்க்கு மூன்று டாலர் முதல் நான்கு டாலர் வரை குறைந்துள்ளது. இதன் மூலம் ரஷ்யாவின் யூரல் தர எண்ணெயின் விலை இந்தியாவிற்கு மேலும் சரிந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாத இறுதியில் ஏற்படும் சரக்குகளுக்கு ரஷ்யாவின் யூரல் தர எண்ணெயின் விலை குறைந்த விலையில் வழங்கப்பட இருப்பதாக பன்னாட்டு வணிக இதழான ப்ளூம்பெர்க் அறிக்கை கூறுகிறது. இப்போது அமெரிக்க வரிகள் விதிக்கப்பட்ட பிறகு இதை சரிக்கட்டும் விதத்தில் India குறைந்த விலையில் ரஷ்யாவின் உயர் ரக கச்சா எண்ணெயை பெறும் என்றும் அந்த அறிக்கை தெரிவித்துள்ளது. India ஏற்கனவே ரஷ்யாவிலிருந்து மலிவான விலையில் எண்ணெய் வாங்கி வந்தது என்றாலும் ரஷ்யாவின் எண்ணெயில் உயர்தர கச்சா எண்ணெயாக கருதப்படும் யூரல்ஸ் தரம் கொண்ட எண்ணெயை India குறைந்த விலையில் வாங்க உள்ளது. ரஷ்யாவின் யூரல்ஸ் தரம் என்பது யூரல்ஸ் கலவையை குறிக்கிறது. இது ரஷ்யாவின் யூரல்ஸ் மற்றும் வோல்கா பகுதிகளிலிருந்து வரும் கனமான அதிக சல்பர் கொண்ட எண்ணெயுடன் மேற்கு சைபீரியாவிலிருந்து வரும் இலகுவான எண்ணெயை கலந்து பெறக்கூடிய எண்ணெயாகும். இது ரஷ்யாவின் எண்ணெய்களில் முதல் தரம் கொண்ட ஏற்றுமதி எண்ணெயாகும். சர்வதேச சந்தையில் பெரும்பாலான ரஷ்ய எண்ணெய் விற்பனையை விலை நிர்ணயம் செய்வதற்கான அளவுகோலாக இது பயன்படுத்தப்படுகிறது. ரஷ்ய எண்ணெயை வாங்குவதன் மூலம் மறைமுகமாக யுக்ரைன் போரை India ஊக்குவிப்பதாக குற்றம் சாட்டி Trump நிர்வாகம் India மீதான கட்டணங்களை ஐம்பது சதவீதமாக இரட்டிப்பாக்கியது. ரஷ்யா யுக்ரைன் போர் தொடங்கிய அதே நேரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் India ரஷ்ய கச்சா எண்ணெயின் முக்கிய இறக்குமதியாளராக மாறியது. அமெரிக்காவின் கடுமையான அணுகுமுறை காரணமாக India இப்போது ரஷ்யா மற்றும் சீனாவுடன் அதிகளவில் தொடர்புகளை அதிகரித்து வருகிறது. சீனாவின் தியான்ஜினில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவும் இந்தியாவும் ஒரு சிறப்பு உறவை பகிர்ந்து கொள்வதாக வெளிப்படையாக தெரிவித்தார். மேலும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கையும் சந்தித்தார். அங்கு இனி இந்தியாவும் சீனாவும் இனி போட்டியாளர்களாக இருக்க மாட்டோம், சிறந்த கூட்டாளியாக இருப்போம் என்று இருவரும் உறுதியளித்தனர். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் டிரம்பின் ஆலோசகர் பீட்டர் நவோரோ இந்தியாவை கடுமையாக விமர்சித்துள்ளார். அவர் கூறுகையில், புட்டின் யுக்ரைனை ஆக்கிரமிப்பதற்கு முன்பு India ரஷ்ய எண்ணெயை வாங்கவில்லை, மிகச் சிறிய அளவில்தான் இது நடந்தது. இப்போது சண்டை தொடங்கியதும் ரஷ்ய சுத்திகரிப்பு நிறுவனங்கள் இந்தியாவுக்கு மட்டும் அதிக தள்ளுபடிகளை வழங்குகின்றன.
India அதை சுத்திகரித்து பின்னர் ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவிற்கு அதிக விலைக்கு விற்கிறது. இது யுக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் கொழுந்துவிட்டு எரிவதற்காக India எண்ணெய் வார்ப்பதாக உள்ளதாக கடுமையாக விமர்சித்தார். அதே சமயம் எண்ணெய் வாங்குவதை தடை செய்யும் எந்த தடைகளும் இல்லை என்று கூறி India பதிலடி கொடுத்துள்ளது. அமெரிக்காவே ரஷ்ய எண்ணெயை தடை செய்யவில்லை என்றும் India கூறியது. எது எப்படியோ போர் பழி சுமத்தி India மீது Donald Trump இருபத்தைந்து சதவீதம் கூடுதல் வரியை விதித்த போதிலும் அதை சமாளிக்க தற்போது ரஷ்யாவும் இந்தியாவும் இணைந்து மேலும் கச்சா எண்ணெய் விலையை குறைக்கும் நடவடிக்கை எடுத்துள்ளன. இது Trump தொடங்கிய வரி விளையாட்டில் அவரை India வீழ்த்திவிட்டதாக வல்லுநர்கள் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.